Maranatha. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை பலப்படுத்துகிறது. நம்முடைய உரிமை கிறிஸ்துக்குள்ள நமக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தேவனுடைய வார்த்தை நமக்கு பிரத்யட்சமாய் தெளிவாய் சொல்லுகிற ஒரு காரியமா இருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்னா, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்த நாளுக்காக குதிரைகள் ஆயத்தமாக்கப்படும், ஆனா ஜெயம் எதினால் வரும்னா கர்த்தரால் தான் வரும். குதிரை எவ்வளவுதான் யுத்தத்திற்கு ஆயத்தமாக்கப்பட்டாலும், குதிரைக்கு எவ்வளோ இன்டென்ஸான ட்ரைனிங் கொடுத்தாலும், நீங்க என்ன செய்தாலுமே ரட்சிப்பு என்பது, முடிவு என்பது தேவனுடைய கரத்துல இருக்கு. முதலாவது நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும், நல்லா புரிந்து கொள்ளணும். இப்ப நம்ம வாழ்கிற வாழ்க்கை தேவன் நமக்கு கொடுத்த ஈவா இருக்கு. அநேக ஜனங்கள் இது முதலாவது புரிந்து கொள்வதில்லை. இது நான் செஞ்சது, நான் போனது, நான் வந்ததுன்னு சொல்லுவாங்க. இல்ல, இது நமக்கு கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் கொடுத்த தயவு, கர்த்தர் காட்டின பாதை, கர்த்தர் கொடுத்த ஜீவன், கர்த்தர் காண்பித்து கொடுத்தது, இது எல்லாமே. அப்போ நாம் என்னமா செயல்படணும், என்ன மாதிரியான பிள்ளைகளா இருக்கணும்னா, தேவனை சார்ந்து அவரை உறுதியை பற்றி பிடித்து அவரையே நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் சுலபமாய் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில பலத்த காரியம் சுலபமா கிடைக்கும். அப்ப வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெயமோ அது கர்த்தரால் வருகின்ற காரியம். ஜெயம் என்பது கர்த்தருடைய கரத்துல இருக்கின்ற ஒரு விஷயம். ஜெயம் என்பது தேவ சமூகத்துல இருக்கிற விஷயம். ஜெயம் என்பது தேவனோடு இருக்கிற ஒரு விஷயமா இருக்க தவிர ஜெயம் என்பது நமக்குரியதல்ல. நாம் போராடலாம், சிலம்பம் செய்யலாம், நம் காரியங்களை கற்றுக்கொள்ளலாம், அபியாசப்படுத்தலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா முடிவு என்பது தேவனுடைய கரத்துல இருக்குது. அதை நாம் சரியாய் புரிந்து கொள்கிற பிள்ளைகளா இருக்கணும். நிறைய முறை நாம் எதை சரியா கவனிக்கிறது இல்லை அப்படின்னா, முடிவு நம்ம கிட்ட இருக்கு, நம்ம செய்வதனால் கிடைக்கும்னு இல்லை. அப்கோர்ஸ் நீங்க செய்யணும் தான், முழு நிச்சயமா முழு ஹிருதயத்தோடு எல்லாவற்றையும் நீங்கள் செய்து முடிக்கணும், அதெல்லாம் ஓகே. ஆனா ஜெயம் என்பது தேவனுடைய கரத்துல இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆயத்தமாகு, நீ காரியங்களை செய், உன்னுடைய பாட்டை நீ செய், மிச்சத்தை நான் பார்க்கிறேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ அந்த காரியத்தெல்லாம் நீ செய், உனக்கு என்னென்ன பலன் இருக்கோ அதெல்லாவற்றையும் பயன்படுத்தி நீ செய், முடிவை நான் பார்த்துக் கொள்கிறேன், முடிக்கப்படுகிற காரியங்கள் என்னுடைய கரத்துல இருக்குன்னு சொல்லிட்டு தேவன் தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கார். அப்படி ஆண்டவரை போல அருமையானவர், நம்மை ஆண்டவரை போல ரட்சகர், நம்மை ஆண்டவரை போல நன்மையான காரியத்தை செய்வார், நம்ம ஆண்டவரை போல உறுதியா இருப்பவர் வேறு எவரும் இல்லை. அப்ப தேவன் நம்மை உண்டாக்கி சாதாரணமா அப்படியே விடல. ஆண்டவர் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எப்பயுமே நம்ம கூடவே இருக்கும். அவர் நம்மை தனியா விடுகிற தேவன் அல்ல. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். என்னுடைய உறுதியை பற்றி பிடிப்பேன், என்னுடைய உறுதியை சார்ந்து கொண்டிருப்பேன், நான் உன்னையே நான் நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லிட்டு அவனுடைய வார்த்தையை தெளிவாய் நம்மோடு கூட பேசுகிறார். அப்போ அவர் நம்ம படுகிற பிரயாசம், நம்ம ஓடுகிற ஓட்டம், செய்கிற காரியங்கள் அதெல்லாம் தெளிவாய் அவர் கவனிக்கிற ஆண்டவரா இருக்கிறார். அதெல்லாம் தெளிவாய் அவர் கணக்கில எடுத்து வைக்கிற தேவனா இருக்கிறார். அவருக்காக நம்ம காண்பிக்கும் அன்பும் பிரயாசத்தை ஒரு நாளும் தேவன் மறக்க மாட்டார். அவருக்காக என்னென்ன காரியங்கள் செய்யறோம், எப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யறோம், இதெல்லாம் தேவன் ரொம்ப கவனமா இருப்பார். ரொம்ப ஜாகிரதையான தேவனா இருப்பார். அப்போ அந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்யும் பொழுது தேவன் அதெல்லாம் கணக்கில வைத்துக் கொண்டே இருப்பார். ஏசப்பா எப்படிப்பட்டவர்னா, நீ ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அந்த பலனை அடைந்து தீராம போக மாட்டேன். யோசித்து பாருங்க, ஒரு கலசம், ஒரு ஜஸ்ட் வாட்டர், தண்ணி தானே, தண்ணி எல்லாம் கணக்கு யாராவது வச்சுப்பாங்களா? ஆனா கர்த்தர் கணக்கு வைத்துக் கொள்வார். என்னன்னா, அவன் எனக்காக இதை செய்திருக்கிறான், அவள் எனக்காக இதை செய்திருக்கார், அதனுடைய பிரதிபலனை நான் கொடுத்தே ஆகணும், அதற்கான பிரதிபலனை அவர்கள் பெற்றே கொள்ளணும்னு சொல்லிட்டு அந்த காரியத்துல தேவன் ரொம்ப கவனமா இருப்பார். என்னன்னா, அவருக்காக செய்கிற சின்ன காரியமோ பெரிய காரியமோ அதெல்லாம் தேவன் கணக்குல. எப்பயுமே மனிதர்கள் சுற்றி இருக்கிற காரியங்களை தான் பெருசாய் பார்ப்பார்கள். அவர்கள் பிரம்மாண்டமாய், பகட்டாய், பெருசாய், அழகா, ரொம்ப ஞானமா இருந்தாதான் பார்ப்பார்கள். ஆனா தேவன் அதல்ல. அவருடைய பார்வை எப்பொழுதுமே அதன் மேல் அல்ல, ஒதுக்கப்பட்டவர்களும் குறை உள்ளவர்களும் தாழ்ச்சியில் இருக்கிற அந்த ஜனத்தின் மீதுதான் கர்த்தருடைய இருதயம் இருக்கும். தேவனுடைய கண்கள் அவர்கள் மீதுதான் எப்பொழுதும் இருக்கும். அவர்களை தான் தேவன் எப்பொழுதும் பற்றி பிடிப்பார். அப்போ நம்முடைய தேவனுடைய கண்கள் நம்ம மேல பதிந்திருக்கும் பொழுது நமக்கு தோல்வியை தருவாரா? இல்ல, அவர் வெற்றி தான் தருவார். நம்மள தாழ்ச்சியில வைப்பாரா? இல்ல, நாம் ஜெயத்தை பார்க்கும்படிதான் தேவன் நடத்துவார். நம்மை குறிக்குள் அனுப்புவாரா? இல்ல, நாம் சகலவற்றிலும் ஆசீர்வாதமா இருக்கணும் தான் தேவன் அந்த ஆசீர்வாதத்தின் பாதையில அவர் நடத்துவார். அப்ப ஜெயம் என்பது உங்களுடைய கரத்துல இல்ல, என் கரத்துல இருக்குல்ல, அது கர்த்தருடைய கரத்துல இருக்குது. ஜெயம் என்பது எந்த ஒரு விஷயத்திலும் இல்ல, அது தேவ சமூகத்துல இருக்கு. அவருடைய சமூகத்துல தான் கீர்த்தி, புகழ்ச்சி, வல்லமை எல்லாமே தேவ சமூகத்துல மட்டும்தான் இருக்கு. அப்ப தேவ சமூகத்தை நம்ம உறுதியை பற்றி பிடித்து தேவ சமூகத்துல உங்களை நீங்கள் விட்டு கொடுக்கும் பொழுது அதற்கான பிரதிபலனை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். விசேஷ காரியத்தை தேவன் நமக்காக வைத்திருக்கார். பலமான காரியத்தை தேவன் நமக்காக வைத்திருக்கார். மகிமையின் காரியத்தை தேவன் நமக்காக வைத்திருக்கார். அப்ப அவரை சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது, அவரை உறுதியை பற்றி பிடிக்கும் பொழுது, அவரை நம்பிக்கொண்டிருக்கும் அந்த காரியத்தை சுலபமா பெற்றுக்கொள்வோம். அதற்காக நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க செய்யறதை நீங்க செஞ்சிருங்க. ஆனா நம்ம செய்யறதை நம்ம செஞ்சிருவோம். ஆண்டவரே, என் பலன் இவ்வளவுதான், என்னால இவ்வளவு முடியும், இதுல நான் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறேன், இதுல என்னோட முழு இருதயத்தையும் கொடுத்து நான் வேலை செய்கிறேன் ஆண்டவரே. ஆனால் முடிவை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், நீங்க எனக்கு ஜெயத்தை கொடுங்க, நீங்க என்ன அந்த பாதையில நடத்துங்க, நீங்க எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுங்க. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து நீங்க அதற்கு உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் நமக்காக செய்கிறவர். நம்முடைய ஆண்டவர் சர்வத்தையும் நமக்காக செய்கிறவர். நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதா தேவனா இருக்கு. அது மாத்திரமல்ல, நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம்.
அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். தேவனே நான் உம்முடையவள் ஐயா, தேவனே நான் உம்மை சார்ந்திருக்கிறேன், உம்மை உறுதியை பற்றி பிடிக்கிறேன், உம்மையே நம்பிக்கொண்டிருக்கிறேன், என்னை நடத்துங்க, எனக்கு சர்வத்தையும் செய்து கொடுங்க, என்னை அபிஷேகிங்க, என்னுடைய குறைவுகள் எல்லாம் மாற்றுங்க அப்படின்னு தேவ சமூகத்துல நம்ம போய் நிற்கும் பொழுது தேவன் அதை கேட்டுக்கொண்டு சும்மா இருக்க மாட்டார். நமக்காக எழுந்தருளி காரியத்தை மாற்றுவார், காரியத்தை மாற்றுவார். அப்ப நம்ம எப்பேற்பட்ட பிள்ளைகளா இருக்கணும்னா அவரை சார்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா, அவரை நம்பி கொண்டிருக்கிற பிள்ளைகளா, அவரை உறுதியை பற்றி பிடிக்கிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது தேவன் நமக்கு விசேஷ காரியத்தை செய்வார். ஜெயம் என்பது உங்க கரத்துல இல்ல, என் கரத்துல இல்ல, தேவ சமூகத்துல. அது எதுவா வேணா இருக்கட்டும், ஒரு போராட்டமா இருக்கட்டும், குறைவா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், தவிப்பா இருக்கட்டும், உல மனிதர்களால் வர போராட்டமா இருக்கட்டும், எந்த பிரச்சனையோ எந்த கஷ்டமோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, தேவ சமூகத்திற்கு உங்களை நீங்க விட்டு கொடுங்க. தேவ சமூகத்துக்கு உங்களை நீங்க விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்து தேவ சமூகத்துல உங்களை முழுமையாக அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, இதை நீங்க செஞ்சுக்கோங்க, இதை நீங்க பார்த்து கொள்ளுங்க, இதுல ஒரு விசேஷ காரியத்தை கொடுங்க, இதுல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க. தேவ சமூகத்துக்கு உங்களை நீங்க அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். ஏசப்பா சகலவற்றையும் உங்களுக்காக செய்து கொடுப்பார். அவரை மாத்திரம் நாம் உறுதியை பற்றி பிடிப்போம், அவரை மாத்திரம் நான் சார்ந்திருப்போம். அவரையே நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தேவன் நமக்கு செய்வார். நம்மை மறக்கிறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஏன் திரும்ப திரும்ப கர்த்தர் நமக்கு செய்வார் செய்வார் செய்வார்னு சொன்னா நம்முடைய அவிசுவாசமே அங்கதான் வரும். நமக்கு ஜெபிக்கலாம், எல்லாரும் ஜெபிக்கணும், ஜெபிக்கிறோம், சொல்றோம், ஆனா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்காது. ஜெபிப்போம், செய்வோம், கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, ஜெயத்தை நான் கொடுப்பேன். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நமக்காக எல்லாவற்றையும் செய்வார், யாவற்றையும் செய்வார், சர்வத்தையும் செய்வார், சகலவற்றையும் செய்வார். அவர் கட்டாயம் நமக்காக எல்லாவற்றையும் கொடுப்பார். நிச்சயம், நிச்சயம். வாக்குரைத்த தேவன் வாக்குமாறா தேவனா இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் பொய் சொல்ல ஒரு மனிதனும் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. நான் சொல்லியும் செய்யாதிருப்பேனோ, நான் வசனத்தையும் நிறைவேற்றாதிருப்பேனோ. நான் ஒரு காரியத்தை சொன்னா அது ஆமென்றும் ஆமென்றும் வந்து நிற்கும். அந்த காரியங்கள் உடனே நடைபெறும் தேவன் சொல்லுகிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஆண்டவரை உறுதியை சார்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கும். அவரை நம்பணும், அவ்வளவுதான். அவரை சார்ந்து கொண்டிருந்தால் மாத்திரம் போதும், விசேஷ காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையில செய்வார். அதிசயங்களை தேவன் நமக்காக செய்து கொடுப்பார். அற்புதங்கள் நாளைக்கு அப்புறம் இல்ல. Is a God who is same yesterday, today and tomorrow. எல்லா காலங்களிலும் ஒன்று போல இருக்கிற தேவனா இருக்கிறார். எல்லா சமயத்திலும் நான் ஒன்று போல இருக்கிற தேவனா இருக்கார். அப்ப யோசேப்புக்கு செய்தால் எனக்கு செய்ய மாட்டாரா? அப்ரஹாமுக்கு செய்தால் எனக்கு செய்ய மாட்டாரா? ஈசாக்குக்கு செய்தால் எனக்கு செய்ய மாட்டாரா? ஜீவனை கொடுக்காத அவர்களுக்கே அவ்வளவு செய்தால் ஜீவனை கொடுத்து எனக்கு செய்ய மாட்டாரா? கட்டாயம் செய்வார். அவிவிசுவாசம் வேண்டாம், அதை எடுத்து போடுங்கள். இப்பொழுது காரியம் ஜெயமாய் மாறும். இப்பொழுது தேவன் ஜெயத்தை கட்டளை கொடுப்பார். ஜெயம்.
எல்லாவற்றிலுமே ஜெயிக்கின்ற பிள்ளைகளா இருக்கும். சகலவற்றிலுமே ஜெயிக்கின்ற பிள்ளைகளா இருக்கும். சர்வத்திலுமே ஜெயிக்கின்ற பிள்ளைகளா இருக்கும். அப்போ நாம் என்னத்தை நோக்கணும்? தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையில இப்படியாக என்னை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இந்த வார்த்தை மூலமாக என்னோட பேசுகிறார், எனக்கு ஜெயத்தை கொடுப்பார், என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு எல்லாவற்றையும் செய்வார்னு அவரை உறுதியை பற்றி பிடிப்போம். இன்றைக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு விசாரணை நோக்கி ஜெபிக்கலாம். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம், மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் செய்பவரே உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னை நடத்துவீர், என்னை ஆசீர்வதிப்பீர், நீர் சகலவற்றையும் செய்து கொடுப்பீர். அப்பா பிதாவே உமக்கு நன்றி. அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னை நடத்த போறமைக்காக நன்றி, என்னை பலப்படுத்த போறமைக்காக நன்றி அப்பா. நீர் ஜெயத்தை கட்டளை கொடுக்கிற தேவனா இருக்கிறீர் அப்பா. அப்பா எங்களுக்கு ஜெயத்தை கொடும் ஆண்டவரே. நாங்கள் முன்பாக செல்லுகிற பாதையிலே ஜெயத்தை கொடும் ஆண்டவரே. வல்லவராகிய கிறிஸ்துவே ஜெயத்தை கொடும், மகிமையின் ராஜாவே ஜெயத்தை கொடும், பலம் நிறைந்தவரே ஜெயத்தை கொடும், நான் ஆராதிக்கும் என் தேவனே ஜெயத்தை கொடுப்பீராக. நீர் ஜெயத்தை கட்டளை கொடுக்க போறமைக்காக நன்றி அப்பா. நீர் ஜெயத்தை கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய பிள்ளைகளுமே நோக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா எல்லோருக்கும் ஜெயத்தை கொடுப்பீராக. ஒருவராகிலும் சோர்ந்து போகக்கூடாது, ஒருவராகிலும் சோர்ந்து போகக்கூடாது. எல்லோருக்கும் நீர் ஜெயத்தை கொடும் ஆண்டவரே, எல்லோருக்கும் நீர் ஜெயத்தை கொடும் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீர் ஜெயத்தை கட்டளை பண்ணும், நீர் ஜெயத்தை கட்டளை பண்ணும், நீர் ஜெயத்தை கொடுக்க போறமைக்காக நன்றி அப்பா. அபிஷேகம் நிறைந்த என் தேவனே உமக்கு நன்றி. ஆளுகை நிறைந்த என் தேவனே உமக்கு நன்றி. வல்லமையானவரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஜெயத்தை கொடுங்க, நீர் ஜெயத்தை கொடுங்க, நீர் ஆசீர்வதிங்க. மகிமையான காரியத்தை நீர் வாழ்க்கையில கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. எல்லா பிள்ளைகளும் நேர்த்தியாய் நடத்துங்க ஆண்டவரே. அவர்கள் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் கேட்கிறார்களோ எல்லாவற்றையும் இப்பொழுது நீர் செய்ய போறமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.